அனைவருக்கும் வணக்கம். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி திதி. இந்த நாள் சொர்க்கவாசலின் மூலயமாக பெருமாளையும் மகாலட்சுமியையும் சந்திக்கக்கூடிய நாளாகும். சொர்க்கவாசல் திறப்பு என்று சொல்வார்கள். சொர்க்கவாசல் வழியாக பெருமாளையும் மகாலட்சுமியையும் தரிசிக்கும் பட்சத்தில் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்களும் பிரச்சனைகளும் நீங்கி லட்சுமி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய சகலவித சம்பத்துக்களும் பொருளாதாரம், ஐஸ்வர்யம், ஆயுள், ஆரோக்கியம் போன்ற சகலவித சம்பத்துக்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு வழிவகை செய்யும். பெருமாள் சொர்க்கவாசலின் வழியாக இன்று பக்தர்களுக்கு தரிசனம் செய்யக்கூடிய நாளாகும். பாற்கடல் நாயகி ஆகிய மகாலட்சுமியுடனும் மகாலட்சுமியை தன்னுடைய மார்பில் சுமந்து கொண்டிருக்கின்ற எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் இருவரையும் இந்த நன்னாளில் தரிசனம் செய்கின்ற பட்சத்தில் உங்களுடைய வீட்டில் தரித்திர நிலை விலகி வாழ்க்கையில் வளர்ச்சியை அடையக்கூடிய நாளாக மாறும். இந் இந்த வைகுண்ட ஏகாதசி ஏகாதசி திதி நன்னாளில் வரக்கூடிய விசேஷத்திற்கு பெயர் வைகுண்ட ஏகாதசி. இந்த ஏகாதசி நன்னாளில் காலையில் நம்முடைய வீட்டை சுத்தம் செய்து மாவிலை தோரணம் கட்டி பன்னீர் போன்ற வாசனை திரவியங்களை வீட்டினுள் தெளித்து எம்பெருமான் இறைவனுக்கு வெண்பொங்கல், தயிர் சாதம், பச்சரிசி சாதம் போன்ற சாதங்களை நிவேதனமாக படைத்து அவரை வழிபடும் பட்சத்தில் நமக்கு நம்முடைய குலம் வாழ்வாங்கு வாழ்வதற்கு உறுதுணையாக இருக்கும். கோவிலுக்கு சென்று எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்றால், முதலில் கோவிலுக்கு சென்றால் கோபுரத்தை தரிசனம் செய்ய வேண்டும். கோபுர தரிசனம் செய்த பின்பு உள்ளே செல்லும் பொழுது கொடிமரம் இருக்கின்ற இடத்தில் சென்று ஆணாக இருந்தால் சாஷ்டாங்கமாக விழுந்தும், பெண்ணாக இருந்தால் முட்டி போட்டு விழுந்தும் தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து துவார பாலகர்களை தரிசனம் செய்து கருவறையில் உள்ள ஸ்ரீமன் நாராயணனையும் மகாலட்சுமியையும் தரிசனம் செய்த பின்பு மற்ற உபதெய தெய்வங்களாக இருக்கக்கூடிய கருட பெருமான், ஆஞ்சநேயர் போன்றவர்களை தரிசனம் செய்து ஒன்பது முறை அந்த கோவிலை வலம் வரும் பட்சத்தில் நம்முடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் விலகி புண்ணியங்கள் நமக்கு கிடைத்து நம்முடைய வாழ்க்கை சுபிட்சத்தை பெறும். பணம் இல்லாத வாழ்க்கை எவ்வளவு சிரமமானது என்பது அனைவருக்கும் அறிந்த விஷயமே. கடனால் துன்பப்படுகிறவர்கள், உடல் பிரச்சனையால் அவதிப்படுகிறவர்கள், உறவுகளின் மூலமாக துன்பப்படுகிறவர்கள் இந்த வைகுண்ட ஏகாதசி என்று சொல்லக்கூடிய இந்த நாளில் சொர்க்கவாசல் வழியாக மகாலட்சுமியையும் திருமாலையும் சந்திக்கின்ற பொழுது நாராயணனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைத்து மகாலட்சுமியும் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனும் தன்னுடைய மனைவியை மார்பினில் சுமந்து கொண்டு மனைவிக்கு மரியாதை அளிக்கக்கூடிய இந்த தன்மையானது எவ்வாறு இருக்கிறதோ அதனை போன்று கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை நிலவும். குடும்பத்தில் உள்ள உறவினர்கள், பிள்ளைகள் இவர்கள் மூலியமாக ஒற்றுமை அதிகரித்து ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். மேலும் உடல் ரீதியான உபாதையால் அவதிப்படுகிறவர்கள் இந்த நன்னாளில் சென்று வழிபாடு செய்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கு உடல் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு உருவாகும். கடன் பிரச்சனைகள் தீரும் வகையில் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய திருமாலின் அனுகிரகத்தால் செல்வ வளமும் பொருளாதார வளர்ச்சியும் அடையக்கூடியதாக இருக்கும். எனவே இன்று உங்களுடைய வீட்டை சுத்தம் செய்து பெருமாளையும் மகாலட்சுமியையும் உங்கள் பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய அமைப்பில் அவர்களுக்கு நெய்வேத்தியமும் படையலும் இட்டு வழிபாடு செய்த பின்பு அருகில் உள்ள உங்கள் ஊரின் அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று, அதாவது பெருமாள் கோவில்களுக்கு சென்று அங்கு சிறப்பான முறையில் நடைபெறுகின்ற சொர்க்கவாசல் திறப்பில் கலந்து கொண்டு அங்கு நடத்துகின்ற இசை கச்சேரிகளிலும் இறை வழிபாடுகளிலும் அன்னதானங்களிலும் உங்களால் முடிந்தால் மற்றவர்களுக்கு உணவு தானம் அளிக்கலாம், வஸ்திர தானம் அளிக்கலாம். இல்லாத ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த பொருளுதவி செய்ய வேண்டும். இவ்வாறு செய்கின்ற பட்சத்தில் உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் உங்கள் உங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் உங்கள் பரம்பரையால் வந்த பிரச்சனையும் தாயால் வந்த பிரச்சனையும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர் உறுப்பினர்களால் ஏற்பட்ட தோஷங்களும் சர்வ தோஷங்களும் விலகி நாராயணனுடைய அரு அனுகிரகத்தால் உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி பாதையை நோக்கி ஏற்படும். துன்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு தூக்கி விடுகின்ற ஒரு நன்னாளாக அமைகிறது தான் இந்த வைகுண்ட ஏகாதசி நன்னாள். இந்த வைகுண்ட ஏகாதசி நன்னாளை அனைவரும் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் லட்சுமி கடாட்சத்தையும் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றத்தையும் சகலவித சம்பத்து ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய தனதானிய வித்யாதி அனைத்து வித சகலவித பதினாறு செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு இந்த ஸ்ரீமன் நாராயணனையும் மகாலட்சுமியையும் இந்த நாளில் சென்று வழிபாடு செய்வது நல்லது. உங் நீங்கள் இருக்கின்ற ஊரில் பெருமாள் கோவிலில் இந்த சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெறவிட்டாலும் பரவாயில்லை, உங்களுடைய வீட்டிலேயே உங் பெருமாளையும் மகாலட்சுமியையும் நினைத்து பூஜை புனஸ்காரங்கள் செய்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இன்று மகாலட்சுமியும் பெருமாளும் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்ற நாளாக அமையப்படுகிறது. இந்த நாளில் கேட்பவர்களுக்கு கேட்டதை கொடுப்பதற்காகவும் அவர்கள் சந்தோஷப்படுகின்ற சந்தோஷமான வாழ்க்கையை அளிப்பதா அளிக்கக்கூடிய நாளாகவும் அவர்களுடைய பாவங்களை தீர்க்கக்கூடிய நாளாகவும் இருக்கின்ற பட்சத்தினால் அனைவரும் கண்டிப்பாக இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் கலந்து கொண்டு சொர்க்கவாசல் திறப்பில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து புண்ணியங்களை பெற வேண்டுகிறேன். மேலும் இன்று மட்டுமல்லாது இன் இன்று நாளை நாளை மறுநாள் மூன்று நாட்களுக்கும் சென்று வழிபாடு செய்வது நல்லது. அதாவது இன்று வெள்ளிக்கிழமை, வெள்ளி, சனி, ஞாயிறு ஆக இந்த மூன்று நாட்களிலும் நீங்கள் விரதமிருந்து படையலிட்டு கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் குடும்பத்தில் சுபிட்சமும் உண்டாகும் என்பதனை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நான் உங்கள் ஜோதிடர் கோ கோவிந்தராஜ், பைரவா அஸ்ட்ராலஜி, ராயவேலூர். வணக்கம்.